திராவிடர் கழகத்தின் சமூக நீதி மாநாட்டை எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் லட்சியத்தோடும் நிகழ்த்தி கொண்டிருக்கிற தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களே, திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் லட்சிய வேந்தர் என்னரும் சகோதரர் வைகோ அவர்களே, கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, திடல் நிறைய கூடியிருக்கிற பகுத்தறிவு சிங்கங்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மட்டுமா நீங்கள் பயனாடை அணிவித்தீர்கள்? இந்த பயனாடை என்பது vairamuthu என்ற ஒரு கவிஞனுடைய தோள்களுக்கு மட்டும்தானா? பெரியார் என்ற பகுத்தறிவு சிங்கம் வந்த பிறகு, திராவிடர் கழகம் தோன்றிய பிறகு, நிர்வாணமாய் கிடந்த தமிழ் இனத்துக்கே பயனாடை அணிவித்தவர்கள் நீங்கள் மட்டும்தான். அது வரைக்கும் நிர்வாணத்திற்கும் உடைக்கும் வேறுபாடு தெரியாமலும், தன் தோலுக்கும் ஆடைக்கும் இடைவெளி தெரியாமலும், நிர்வாணம் என்பதற்கும் உடை என்பதற்குமான அடிப்படை வேறுபாடு தெரியாமலும் இருந்த தமிழினத்துக்கு இது தோல், உன் உடன் பிறந்தது, இது ஆடை, அது உன் மானம், மானத்தை ஆடையாக அணிந்து கொள் என்று மானத்தை தமிழினத்துக்கு ஆடையாக அணிவித்த, பயனாடையாக அணிவித்த ஒரு மாபெரும் லட்சிய சிங்கத்தினுடைய ஒரு திராவிடர் கழக மாநாட்டில் நான் கலந்து கொள்வதற்கு என் 64வது வயதில் வாய்ப்பளித்த தமிழர் தலைவர் அவர்களே, உங்களுக்கு என் நன்றி. இதோ இந்த இடத்தில் ஒரு 4வது வரிசையிலோ கடைசி வரிசையிலோ அல்லது இந்த கூட்டத்தின் ஒரு துளியாகவோ இருந்து கற்று பெற்று உற்று அடைந்த உணர்ச்சிக்கு 64 வயதில் எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த மேடையிலே நான் நன்றி சொல்வதற்கு இந்த மேடையை பயன்படுத்துகிறேன். தமிழர் தலைவர் அவர்களே, ஒரு 45 நிமிடங்கள் இந்த கலை நிகழ்ச்சியை கண்டு களித்தோம். அதில் என்ன தெரிந்தது தெரியுமா? மணியம்மையின் பெருமையும் தந்தை பெரியாரின் பெருமையும் எனக்கு இரண்டாம் பட்சம். அதில் நான் அடைந்த ஒரு செய்தியை இந்த மன்றத்தில் இத்தனை பேருக்கு மத்தியில் நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த முக்கால் மணி நேர கலை நிகழ்ச்சியிலும் ஓரிடத்தில் கூட தமிழர் தலைவர் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளவில்லை.
அவர்தான் தயாரிப்பு, அவர்தான் எண்ணம், அவர்தான் செயல், அவர்தான் ஒத்திகை. அவர் கண் அசைவில் தான் இங்கு ஒவ்வொரு அசைவும் நிகழ்கிறது. அந்த மொழி அவருடைய உத்தரவு பெற்றுத்தான் தயாரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு அசைவும் அவரால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் இந்த இடத்தில் என்னை முன்னிலைப்படுத்தாதீர்கள், பகுத்தறிவு சிங்கத்தை தந்தை பெரியாரை முன்னிலைப்படுத்துங்கள், அன்னை மணியம்மையை முன்னிலைப்படுத்துங்கள் என்று தன்னை ஒதுக்கிக் கொண்டு தன் லட்சியத்தை முன்னிலைப்படுத்துகிறாரே, அதுதான் சிறப்பு. தன் உருவத்தை முன்னிலைப்படுத்தினால் ஒரு பூவுக்கு பெருமை இல்லை. அந்த உருவம் என்பது உதிர்ந்துவிடும். பூ உதிர்ந்த பிறகும் மிச்சம் உள்ளது அதனுடைய வாசனை. லட்சியம்தான் ஒரு மனிதனின் வாசனை. உடல் எரிந்த பிறகும், இருதயம் நின்ற பிறகும், மண்ணுக்கோ நெருப்புக்கோ அது இரையான பிறகும் ஒரு மனிதனுடைய எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் தான் நிலை பெறும். அப்படி பார்த்தால் தந்தை பெரியார் இந்த மண்ணில் இன்னும் இறக்கவில்லை, இருக்கிறார். மணியம்மையார் இறக்கவில்லை, இருக்கிறார். இவர் வடிவில் இருக்கிறார். நான் காலத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். தமிழர் தலைவர் வீரமணி அவர்களே, உங்களுக்கு காலம் கொடுத்த பெரிய வாய்ப்பை நீங்கள் மிகச்சரியாக பயன்படுத்திக் கொண்டீர்கள். தந்தை பெரியாருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடவும் உங்களை காலம் வாய்ப்பு தந்தது. அன்னை மணியம்மையாரி நூற்றாண்டை நிறைவு செய்யவும் காலம் உங்களுக்கு வாய்ப்பு தந்திருக்கிறது. இப்போது சொல்கிறேன், உங்கள் நூற்றாண்டு விழாவை உங்கள் மாலை அணிவித்து உங்கள் தலைக்கு பூ கிரீடம் சூட்டி நாங்கள் கொண்டாடுவோம். வைகோ இருப்பார், கலி பூங்குன்றர் இருப்பார், Tamilnadu தலைவர்கள் இருப்பார்கள். என் அருமை சகோதரர் ஸ்டாலின் தலைமையில் அந்த விழா நிச்சயமாக நிகழும் என்ற எதிர்பார்ப்பை, நம்பிக்கையை நான் உங்களுக்கு தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மும்மணிகள் திராவிட கழகத்தில் இல்லை என்றால் அது தொடர்ச்சி இருக்காது. ஒரு மொழிக்கு பெருமை என்ன தெரியுமா? தொன்மையா? தொன்மை அல்ல ஒரு மொழியின் பெருமை, தொடர்ச்சிதான் ஒரு மொழியின் பெருமை. ஒரு இயக்கத்தின் பெருமை என்பது என்ன? தொன்மையா? தொன்மை அல்ல ஒரு இயக்கத்தின் பெருமை. இது 7ஆம் நூற்றாண்டில் இருந்த இயக்கம், இது 8ஆம் நூற்றாண்டு இயக்கம், இது பௌத்த இயக்கம், இது பக்தி இயக்கம், இது விசிஷ்டாத்வைதம் என்று சொல்வதெல்லாம் அந்த இயக்கங்கள் முடிந்து போனவை என்று முடிந்து போய்விட்டால் அந்த இயக்கத்துக்கு நீட்சி கிடையாது. மொழிக்கு எப்படி தொன்மையை விட தொடர்ச்சி முக்கியமோ, இயக்கத்துக்கு தொன்மையை விட தொடர்ச்சி முக்கியம்.
தந்தை பெரியார் மறைந்து போற பிறகு இந்த நாடகத்தில் கண்டீர்களே, இந்த இயக்கம் இதோடு பட்டு போய்விடும், பெரியாரின் உடலோடு இந்த இயக்கமும் புதைக்கப்பட்டு விடும் என்று பல பேர் கனவு கண்டார்கள். இல்லை, மணியம்மையாரின் தலைமையில் அந்த இயக்கம் தொடர்ந்தது. அதன் பிறகு எங்கள் தமிழர் தலைவர் தலைமையில் இந்த இயக்கம் சற்றும் குறைவுபடாமல் இன்னும் வீரியத்தோடு, இன்னும் உற்சாகத்தோடு, இன்னும் உணர்ச்சியோடு, இன்னும் காரிய பெருமையோடு இந்த இயக்கம் தொடர்ந்தது. மும்மணிகள் என்றால் திராவிடர் கழகத்தில் தந்தை பெரியாரை சொல்லுவேன், அன்னை மணியம்மையாரை சொல்லுவேன், தமிழர் தலைவர் வீரமணி அவர்களை சொல்லுவேன். இந்த மும்மணிகளால் இந்த இயக்கம் 1944 இன்று வரைக்கும், இந்த நூற்றாண்டு கடந்தும் கூட இந்த இயக்கம் நிலைபெறும். இந்த இயக்கம் நிலைபெறுவதற்கு நீங்கள் நூறாண்டு அல்ல, நூறாண்டு என்பது மிகச் சின்னது தோழர்களே. நூறாண்டு என்பதெல்லாம் இந்த விஞ்ஞான யுகத்தில் ஒரு வயதா? இருதயம் துடிக்க வைக்க முடியும். இன்னும் ஒரு தமிழர் தலைவர் அவர்களே, இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள் உடம்பை பார்த்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒவ்வொரு உறுப்பும் கடையில் விற்கும், வாங்கி வைத்துக் கொள்ளலாம். இருதயம் கிடைக்கும், ஹார்ட் ஷாப் தனியா வரும், கிட்னி ஷாப் வரும், வரும், நிச்சயமா வரும், எல்லாம் வரும். இந்த உடம்பில் இப்படி பிறக்கும் போதே ஒரு குழந்தையை கீறி அதில் ஒரு சிப்பு வச்சு தைச்சிருவாங்க. அதுதான் டாக்டர். அது என்ன தெரியுமா செய்யும்? இது இருதயத்தின் துடிப்பு குறைந்தால் அதுவே மருந்திட்டு சரி செய்து விடும், கூடினால் சரி செய்து விடும். சர்க்கரையின் அளவு குறைந்தால் சர்க்கரையை அது கொட்டிவிடும், சர்க்கரையின் அளவு கூடினால் குறைத்து விடும். என்ன ஆண்டில் என்ன நோய் வரும் என்பதை இந்த சிப்பு அறிவித்துவிடும். நீங்கள் மருத்துவமனையில் சென்று படுத்துக் கொள்ளலாம், விரும்புகிற வரைக்கும் வாழலாம், வாழ்க்கை போரடிக்கும், செத்து போகலாம். இப்படி நடக்கும். தமிழர் தலைவர் அவர்கள் நூறாண்டெல்லாம் சாதாரணம், நூறாண்டு கடந்து நீங்கள் வாழ வேண்டும், நீங்கள் விரும்பும் வரை வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த மேடையை நான் யாரோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்பது எனக்கு பெருமை. மணியம்மையார் நூற்றாண்டு விழா கொண்டாடும் இந்த மேடையை நான் வைகோ அவர்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வைகோ என்ற லட்சிய வீரன், வைகோ என்கிற சிங்கம், வைகோ என்கிற சிறுத்தை, வைகோ என்கிற தமிழ் போராளி இன்னும் இன்னும் அரை நூற்றாண்டுக்கு தேவைப்படுகிறார்.
வைகோ போன்ற ஒரு கலவையை நீங்கள் அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடித்து விட முடியாது. சட்டம் வேண்டுமா? இலக்கியம் வேண்டுமா? வரலாறு வேண்டுமா? தமிழ் நாகரிகம் வேண்டுமா? பண்பாட்டை சொல்ல வேண்டுமா? மைய அரசா, மாநில அரசா? உலக இலக்கியமா, உலக தத்துவமா? இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா? எக்காலம் பற்றி எவ்வளவு நேரம் பேச வேண்டும்? எப்படி செயலிட வேண்டும்? வைகோவை விட்டால் தமிழகத்தில் ஆள் இல்லை. அவ்வளவு பெரிய பேராற்றல் கொண்ட ஒரு தலைவன் நம்மோடு இருக்கிறார். இந்த மேடையை நான் அவரோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்பது எனக்கு பெருமை. அவர் இப்ப தோளுக்கு துண்டை அப்படி மாற்றுகிற போது வாளுக்கு உரை பிடிப்பது மாதிரி இருக்கும். இந்த திராவிட இயக்கத்தின் போர்வாள் உரையில் இருந்த நாட்களை விட களத்தில் இருந்த நாட்கள் தான் அதிகம். நீங்கள் இன்னும் பல்லாண்டு வாழ வேண்டும். எங்களுக்கெல்லாம் துணை இருக்க வேண்டும். தமிழ் சமுதாயத்தை தூக்கி நிறுத்த வேண்டும். நண்பர்களே, இந்த மேடையில் நான் அன்னை மணியம்மையாருக்கு வணக்கம் செலுத்த வந்தேன். அதுதான் எனக்கு தமிழர் தலைவர் இட்டிருக்கிற கட்டளை. மணியம்மையாரை பற்றி பேசுங்கள், நூற்றாண்டு விழா காணுகிறோம் பேசுங்கள். மணியம்மையாரின் திருமணம் பற்றி ஒரு விமர்சனம் இருந்தது என்று இங்கே நாடகத்தில் ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. அந்த நாடக விமர்சனத்தில் அந்த மூத்தவர் ஒரு விளக்கம் சொல்லி ஓய்ந்தார். அவர் சொன்ன விளக்கம் என்பது என்ன? தன்னுடைய மகளாகத்தான் மணியம்மையாரை ஏற்றுக்கொள்வதாக இருந்தது. சட்ட வாரிசுக்கு சட்ட விதிகள் சிறு சிக்கல் ஏற்படுத்தியதால் மகளாக கொள்ள வேண்டியவரை மனைவியாக கொண்டார் என்று ஒரு பெரியவர் விளக்கம் சொல்லிவிட்டு போனார். அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தெளிந்த பிறகு, உலக நாகரிகங்களை எல்லாம் உற்று பார்த்த பிறகு, சற்றே அனுபவங்கள் சாட்டையடி கொடுத்த பிறகு, வாழ்வென்றால் என்ன, ஆணென்றால் என்ன, பெண்ணென்றால் என்ன, இல்லறம் என்றால் என்ன, உரிமை என்றால் என்ன, உடல் என்றால் என்ன, உறவு என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்ட பிறகு நான் பெரியார் மணியம்மை திருமணத்தை நான் முற்றிலும் புரிந்து கொள்ள முயல்கிறேன். இப்ப நான் புரிஞ்சுக்கிறேன். எந்த பார்வை கொண்டு நீங்கள் பெரியார் மணியம்மை திருமணத்தை பார்த்தீர்கள்? எந்த வைதிக கண் கொண்டு பார்த்தீர்கள்? எந்த சராசரி கண் கொண்டு பார்த்தீர்கள்?
உருவும் திருவும் ஒத்திருக்க வேண்டும். ஆணுக்கு 21 வயதென்றால் பெண்ணுக்கு 18 வயது, இருவருக்கும் இடைவெளி ஒரு 4 வயது. ஏனென்றால் பெண் விரைவில் மூத்து போவாள், ஆண் தளரமாட்டான். நடுத்தர வயதில் உடல் தேவை தீர்ந்துவிடும், அவன் பிற பெண்ணை நாடுவான், இவள் முதுமையுற்று விடுவாள் என்றெல்லாம் விஞ்ஞானங்கள் சொல்வதாக சிலர் சொல்லுகிறார்கள். எந்த பார்வையில் நீங்கள் பார்ப்பது? யார் சொன்னது திருமணத்திற்கு வயது வேண்டும் என்று? யார் சொன்னது திருமணம் உடலோடு சம்பந்தப்பட்டதென்று? யார் சொன்னது திருமணம் வயதோடு சம்பந்தப்பட்டதென்று? யார் சொன்னது திருமணம் சட்டத்தோடு சம்பந்தப்பட்டதென்று? நான் இப்போது பூரணமாக உணர்ந்து சொல்லுகிறேன், திருமணம் சட்டத்தோடு சம்பந்தப்பட்டது அல்ல, உடலோடு சம்பந்தப்பட்டது அல்ல, சமூகத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல, சம்பந்தப்பட்ட ஆண் பெண் இருவரோடு மட்டும் சம்பந்தப்பட்டது. இந்த கண் கொண்டு பாருங்கள். உடல் தேவை எனக்கு தீர்ந்து விட்டது பெண்ணே என்று ஒரு ஆண் சொன்னால், உடல் தேவை எனக்கு தேவையில்லை ஆணே என்று ஒரு பெண் சொன்னால் யார் குறுக்கிட முடியும்? குழந்தை பெற்றுக்கொள்ள நான் விரும்பவில்லை பெண்ணே என்று ஆணும், குழந்தை பெற்றுக்கொள்ள நானும் விரும்பவில்லை ஆணே என்று ஒரு பெண்ணும் சொன்ன பிறகு யார் குறுக்கிட முடியும்? உடல் என்பது உடல் உறவுக்கான ஊடகம் மட்டும் அல்ல. உடல் என்பது பரிமாறக்கூடிய பொருள் அல்ல. உடல் என்பது சதை சங்கதி மட்டும் அல்ல. உடம்பு என்பது சமைத்து போடுகிற ஒரு உருவ உயர மட்டும் அல்ல. உருவம் என்பது கைகால் பிடித்து விடுவதற்கான ஒரு தாம்பத்திய சுகம் மாத்திரம் அல்ல. எனக்கு தெரிந்து நான் பார்த்த அளவில் உடல் கடந்து, சதை கடந்து, வயது கடந்து, எல்லாவற்றையும் கடந்து லட்சியத்தை மட்டுமே கட்டிக்கொண்ட இரண்டு துறவிகள் பெரியாரும் மணியம்மையும். இதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்? இதை எப்படி நீங்கள் குற்றஞ்சாட்ட முடியும்? நானும் கூட 18 வயதில் பல கட்டுரைகளை படித்து தவறுதானோ, பெரியார் தப்புதான் செய்து விட்டாரோ, கொண்ட கொள்கையில் மாறிவிட்டாரோ, அவர் கண்ட கருத்துக்களுக்கும் கொண்ட வாழ்க்கைக்கும் இடைவெளி உள்ளதோ என்றெல்லாம் எண்ணி ஐயுற்ற காலம் உண்டு. இன்று காலம் கண் திறந்த பிறகு எனக்கு சரியாக தெரிகிறது, இந்த திருமணத்தில் என்ன பொருத்தம் இல்லை. எது எது உங்கள் திருமண தேவையாக கருதுகிறீர்களோ அந்த திருமண தேவைகளை சம்பந்தப்பட்ட இருவரும் தூக்கி எறிந்து விட்ட பிறகு யார் கேள்வி கேட்க முடியும்?
இப்படிப்பட்ட திருமணங்கள் மேல்நாட்டில் உண்டா இல்லையா? இப்படிப்பட்ட திருமணங்களுக்கு சட்டப்படி தடை என்று யாராவது சொல்லிவிட முடியுமா? அது சம்பந்தப்பட்ட இருவரின் சங்கதி அல்லவா? இந்த திருமணத்தில் தடை இல்லை, தாலி இல்லை, வரதட்சணை இல்லை, நிபந்தனைகள் இல்லை, சொத்து தகராறு இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. உடல் எதிர்பார்ப்பு, சுகம் எதிர்பார்ப்பு, சொத்து எதிர்பார்ப்பு, பதவி எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. இந்திய துணைக்கண்டத்தினுடைய பழைய நாகரிகத்தை தூக்கி எறிந்து மாற்றி போட்டு ஒரு புதிய திருமண உறவு முறையை கற்பித்த தம்பதிகள் பெரியாரும் மணியம்மையாரும் என்று நான் அறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடிகிறது. இது சம்பந்தமாக யார் வாதிட வந்தாலும் என்னோடு தனிப்பட்ட முறையிலோ மேடையிலோ வாதிட வரலாம். அந்த அம்மையார் செய்த தியாகம் எவ்வளவு பெரியது, எவ்வளவு பெரியது. இப்ப திரும்பி பார்த்தால் எவ்வளவு பெரியது. அந்த அம்மாவை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு நிவேதிதா என்ற ஒரு ஆன்மீக துறவி இருந்தார். அந்த நிவேதிதா என்கிற ஆன்மீக துறவியை ஒரு பகுத்தறிவு துறவியாக பார்க்க வேண்டும் என்றால் நான் மணியம்மையார் வடிவத்தில் பார்க்கிறேன் என்று சொல்ல வருகிறேன். இது எவ்வளவு பெரிய விஷயம். அது சொன்னாங்க. அப்ப பெரியாருக்கு திருமணம் செய்து கொள்ள உரிமை இல்லையா? பெரியார் தாடி வைத்துக் கொள்வதற்கு எவ்வளவு உரிமை உடையவரோ அவ்வளவு உரிமை அவர் திருமணம் செய்து கொள்வதற்கும் இருந்தது என்று எழுதப்பட்டது. இன்னும் கொஞ்சம் கைதட்டலாம் நீங்க. இதை மறந்து விடுங்கள். இது தப்பான திருமணம் என்ற ஒரு கருத்தை ஒரு கிராமத்திலிருந்து வந்த வெறும் தமிழ் MA படித்த ஒரு vairamuthu இவ்வளவு விளக்கமாக சொல்லிவிட்டு போனான். இனி வரலாறே உன் கரையை கழுவிக்கொள். பேசுகிறவர்களே திருத்திக் கொள்ளுங்கள், பிழை சொன்னவர்களே மாறிக்கொள்ளுங்கள், ஏடுகளே உங்கள் பக்கங்களை கிழித்தெறிந்து விடுங்கள். அது ஒரு ஆணும் பெண்ணும் வயது கடந்த பிறகு திட்டமிட்டு பேசி செய்து கொண்ட ஒரு திருமண உறவு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டது, சமூகத்தால் பிறகு அங்கீகரிக்கப்பட்டது. இன்றைக்கு 49 திருமணம், 69, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திருமணம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய வரலாற்று புரட்சி இன்னைக்கு வரைக்கும். மணியம்மையார் அவர்களை பற்றி சில சொற்களை சொல்லி நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த அம்மையாருடைய தொண்டு, திறம், அறிவு, போர்க்குணம், இதுல 76 நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யப்பட்டு விட்டது. தந்தை பெரியார் இல்லை, அம்மையாருடைய தலைமையில் இயக்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அருள்மொழி இங்கே பேசுகிற போது ஒரு செய்தி சொன்னார். தந்தை பெரியார் என்று இட்டதற்காக சாஸ்திரி பவனுக்கு சென்று அதை மாற்றி கொண்டு வந்ததற்கு போராடினார்கள் என்று சொன்னார்கள். அதில் ஒரு சின்ன ஒரு தகவல் கூடுதலாக நான் தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தந்தை பெரியார் என்று இட்டதற்காக அல்ல சாஸ்திரி பவன் தடுத்தது. தந்தை பெரியார் அவர்கள் என்று ஒரு சொல்ல இட்டதற்காகத்தான் சாஸ்திரி பவன் இந்த அவர்களை தூக்குங்கன்னு சொன்னது. அதுக்கு இந்த அம்மா சொல்லியிருக்காங்க, எவன் வீட்டு பத்திரிகையில் எவன் தடுப்பது? இது பெரியார் பணத்தில் பெரியார் நடத்துகிற ஒரு பத்திரிகை, பெரியாரை பற்றி எழுதாமல் எவன் பற்றி எழுதுவது? எவன் கொள்கையை பரப்புவது? எவன் வந்து கேள்வி கேட்பது என்று அந்த கொதித்தார்கள் அல்லவா? அந்த கொதித்தல் என்பது தந்தை பெரியாரின் உயிரும், தந்தை பெரியாரின் உறுதியும், தந்தை பெரியாரின் லட்சியமும், அவருடைய செல்லமான கோபமும் இந்த அம்மையாருக்கு அப்படியே இடம்பெயர்க்கப்பட்டு தலைவியாக இருந்திருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகிறது. இன்னொரு செய்தி சொல்றேன். எல்லாரும் சிறைக்கு போய்விட்டார்கள் நெருக்கடி நிலையில. திராவிட கழக தலைவர் தோழர்களும் தலைவர்களும் கூட சிறையில் இருக்கிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள். பிரம்மானந்த ரெட்டி அப்ப உள்துறை அமைச்சர் ராஜ்பவனுக்கு வர்றார். மணியம்மையார் வந்து சந்திப்பதற்கு நேரம் குறிக்கிறார்கள். பிரம்மானந்த ரெட்டியை போய் பார்க்கிறாங்க. பிரம்மானந்த ரெட்டி இந்த அம்மா கேட்கிறாங்க, திராவிட கழக தோழர்களை ஏன் சிறைப்படுத்துகிறீர்கள்? அதுக்கு அவர் சொன்ன பதில், நீங்கள் ஏன் திமுகவை ஆதரிக்கிறீர்கள்? திமுகவை நீங்கள் ஆதரிப்பதனால் திராவிட கழக தோழர்களும் இணைந்து பிணை கைதிகளாக இருக்கிறார்கள். விடுதலை செய்ய வழி இல்லையா? திமுகவை ஆதரிக்க மாட்டேன் என்று எழுதி கொடுத்தால் திராவிடர் கழக தோழர்களை நான் விடுதலை செய்கிறேன் சொன்னவர் அந்நாள் உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் பிரம்மானந்த ரெட்டி. இதை சொன்னவுடன் அந்த குறிப்பு, நான் வாசித்த குறிப்பு சொல்லுகிறது, இதை சொன்ன மறுவினாடி நிமிர்ந்து பார்த்தார் பிரம்மானந்த ரெட்டி. அந்த இடத்தில் மணியம்மையார் இல்லை.
எங்கள் பிள்ளைகளை காட்டிக் கொடுத்து, எங்கள் சேய்க்கழகத்தை காட்டிக் கொடுத்து, கலைஞர் தலைவராக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிக் கொடுத்து, அதன் தோழர்களை காட்டிக் கொடுத்து, நான் சுகம் பெறுவோ பெறவோ என் தோழர்கள் விடுதலை வரவோ நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்ற வீரத்தாய் மணியம்மையார். அது மட்டும் இல்லைங்க, நீடாமங்கலத்துல பெரியார் அறக்கட்டளைக்கு சொந்தமா நிலம் இருந்திருக்கிறது. அந்த நிலம் குத்தகைக்கு போயிருக்கிறது. அந்த விளைச்சலை சமூக விரோத சக்திகள் கொள்ளையடிக்க பார்க்கிறார்கள். இந்தம்மா காவல்துறைக்கு போல, மற்ற தோழர்களை அழைத்துக் கொண்டு போல, நேரடியா களத்தில் இறங்குவதற்கு நிலத்தில் இறங்கினார். யார் வந்து அறுப்பா பார்ப்போம். நிலத்தில் நின்று பெரியார் அறக்கட்டளை சொத்தை பாதுகாத்து கொடுத்த உத்தம தாய் மணியம்மையார். அந்த மணியம்மையாருக்கு வீர வணக்கம். அந்த தாய்க்கு எங்கள் தமிழ் வணக்கம். இன்னும் சொல்ல போனால் தியாக வணக்கம். பெரியார் சொல்ற அண்ணா சொல்லியிருக்காரு, இந்த அம்மையார் நம்முடைய பெரியார் இன்னும் உயிரோடு இருக்கிறார், இன்னும் கொஞ்சம் நலமோடு இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் மணியம்மையாருடைய கவனிப்பும் அந்த அம்மையாருடைய பணிவிடைகளும் தான் காரணம் என்று சொன்னவர் யார்? பேரறிஞர் அண்ணா அன்று முதலமைச்சராக இருந்து சொல்லியிருக்கிறார். அரசியல் காரணங்களுக்காக, கால வித்தியாசத்தின் காரணமாக ஒரு காலத்தில் அவரே எழுதியிருக்கலாம். ஏன் பெரியார் பேசலையா? அண்ணா பேசலையா? இதுகளெல்லாம் ரெண்டு கற்கண்டு கட்டிகள் முட்டிக்கொண்ட யுத்தங்கள். விழுந்தது சர்க்கரை தான். ரெண்டு கற்கண்டு கட்டிகள் முட்டிக்கொண்டாலும் உடைந்து விடுவது சர்க்கரையாகத்தான் இருக்குமே தவிர அது மணலாக இருக்காது. அப்படித்தான் பெரியாரும் அண்ணாவும் முட்டிக்கொண்டதனால் நாம் சர்க்கரை பெற்றோம், அறிவு பெற்றோம், தெளிவு பெற்றோம். நம்முடைய தெளிவுக்கும் அறிவுக்கும் அதுதான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். தந்தை பெரியார் சொன்னார், இங்க வந்து தமிழ் இளம் சிங்கங்களே உங்களுக்கு ஒரு வார்த்தை, குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறீர்கள். நான் நிறைவாக ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பிறப்பிலிருந்து விவரம் தெரிந்த நாளிலிருந்து பகுத்தறிவையே சொல்லிக் கொடுத்து வளர்த்து விடுங்கள். மூட நம்பிக்கையுடைய நிழல் படியாமல் வளர்த்து விடுங்கள். நான் என் பேரன் பேத்திகளை அப்படி வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். அவர்களோடு தமிழில் உரையாடுங்கள், தமிழில் பெயர் சூட்டுங்கள், பகுத்தறிவே சொல்லிக் கொடுத்து உரையாடுங்கள். நாளை உலகம் நம்முடையது. நாளை உலகம் அறிவுலகம். நாளை உலகம் பகுத்தறிவு உலகம். நாளை அரசு நம் அரசு.
நாளை முரசு நம் முரசு. நாளைய எழுச்சிக்கு அடையாளமாக திலகர் திடல் கடல் கும்மி கொட்டுவது போல் கரவொலி செய்து இந்த மாநாட்டையும் பகுத்தறிவையும் வாழ்த்த வேண்டும் என்று நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.